ஸ்ரீரங்கம் ரெங்கநாதா நகராட்சி நடுநிலைப்பள்ளியில் என்னோடய பையன் படிக்கிறாங்க. கல்வித்தரம் நல்லாயிருக்கு. ஆனால் வந்து விளையாட்டு மைதானம் மட்டும் இங்கே அமைச்சு கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். போன திருப்பு கூட விளையாட்டு மைதானம் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற இடங்கள்ல தான் போய் ரன்னிங் ரேஸ்லாம் இது பண்ணிட்டு வந்தாங்க. பக்கத்தில் இருக்கிற இடம் எங்களுக்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதை கொஞ்சம் சுத்தப்படுத்தி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். துணை முதல்வர் அவங்க வந்து விளையாட்டுத்துறையில் இதாக இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்க எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப உதவியாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறதுனால இந்த கோரிக்கையை நாங்கள் வந்து முன்வைக்கிறோம். எங்களுக்கு இதை வந்து கூடிய சீக்கிரம் செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லதாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பெற்றோர் சார்பாக நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். இந்த விளையாட்டு மைதானத்தை எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்னு பள்ளி கல்வித்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். என்னுடைய பையன் ஸ்ரீரெங்கநாதா மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி ஸ்ரீரங்கத்தில் படிக்கிறாங்க. இங்கே கல்வித்தரம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆசிரியர்கள் அத்தனை பேரும் வந்து மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக பாடம் எடுக்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு சின்ன விஷயம்னா, குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கான சரியான இட வசதி இங்கே இல்லை. அதனால் பக்கத்தில் இருக்கிற மாநகராட்சி இடத்த வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து இப்போ சுத்தம் இது கொஞ்சம் அதை குழந்தைங்களுக்கு சுத்தப்படுத்தி கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எங்கள் குழந்தைங்களோட உடல் நலம் வந்து எங்களுக்கு முக்கியம். அதுக்கு வந்து ஆசிரியர்களும் வந்து உதவி பண்ணுறாங்க. ஆனால் ஸ்கூலுக்குள்ளே விளையாடுறதுக்கான போதிய இடவசதி இல்லை. அதனால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த டென்னிஸ், பேஸ்கெட் பால் அந்த மாதிரி விளையாடுறதுக்கான வசதிகள் இல்லை. அதுக்காக தான் கொஞ்சம் பெரிய பரந்த இடமா இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஓடி ஆடி விளையாடுறதுக்கான இடவசதி இருந்துச்சுன்னா அவங்களுடைய உடல் நலத்துலேயும் எங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எங்களுக்கும் அக்கறை இருக்குது அப்படிங்கிறதுனால சொல்கிறோம். அரசு வந்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை கொஞ்சம் உதவி செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். மிக்க நன்றி.
என்னுடைய பெயர் ராம்குமார். நான் என்னுடைய பெண்ணு வந்து இங்கே 7ஆம் வகுப்பு படிக்கிறா, இங்கே ரங்கநாதா ஸ்கூலில். இதில் வந்து எஜுகேஷன் மற்ற ஆஸ்பெக்ட் எல்லாமே நல்லா இருக்குது. இதில் வந்து ப்ளே கிரவுண்டு இருந்ததுனாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். அவங்க ஃபிசிக்கல் எஜுகேஷனுங்கிறது வந்து ரொம்ப மஸ்ட்டு. அது இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதற்கு உரிய நடவடிக்கையை தமிழக அரசு எடுத்து கொடுத்தா இன்னும் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கிற ப்ளே கிரவுண்டை வந்து ஒதுக்கீடு பண்ணுனாங்கனாக்கா அது வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அதற்கு உண்டான நடவடிக்கையை மேயர் அவர்கள், அதேமாதிரி தமிழக அரசு ஆகியோர்கள்லாம் வந்து அதேமாதிரி கல்வி அமைச்சர் அவங்கெல்லாம் எடுத்தாங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன். ராம்குமார்.